Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டையும் தக்காளியும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான எக் ஆம்லேட் பார்க்க போகிறோம். இப்போ எக் ஆம்லேட்டுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு சின்ன வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணியிருந்தேன். அதை நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் மிளகுத்தூளும் கொஞ்சம் உப்புத்தூளும் சேர்த்து நான் நல்லா கலந்துக்கிறேன். நல்லா கலந்துட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஒன்று ஒன்றா இப்போ பேனில் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு அதில் அதுலேயும் கொஞ்சம் பெப்பர் தூளும் உப்புத்தூளும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியும் எடுத்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் முட்டை கூட. உப்பை சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சுக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். அப்படியே தக்காளியில் அப்படியே சுற்றி ஊற்றிக்கலாம். நடுவிலலாம் அப்படியே தக்காளிக்கு நடுவிலலாம் அப்படியே ஊற்றிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான முட்டை ஆம்லேட் இது. ரைஸ் கூட அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். இப்போ நான் கரம் மசாலா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சுற்றி தூவிக்கிறேன். இது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் மூடி வேக வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து நான் திறந்துருக்கேன். இப்போ நல்லா ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெயை சுற்றி ஊற்றி திருப்பி நான் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கிறேன் வேகிறதுக்கு. இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ வெந்துடுது. நான் திருப்பி போடாமல் அப்படியே லைட்டாக ஆம்லெட்டை ஷேக் பண்ணிவிட்டு தட்டில் அப்படியே எடுத்துக்கிறேன். கரண்டியெல்லாம் எதுவும் விட வேண்டாம். அப்படியே லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டால் சூப்பராக வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எக் ஆம்லேட் ரெடி. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கோங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசி மலக்கு.